Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் பாதுகாத்து வந்தார். இந்த வாரம் முழுவதும் நடத்தி இந்த வாரத்து கடைசி நாள், இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். அவருக்கே நம் நன்றியும் துதியை செலுத்துவோம். இந்த காலையில் உங்களுக்காக ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இவ்வாறு சொல்லுகிறது: பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம், வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை என்று இங்கே நம்முடைய சாலமோன் ராஜா எது உத்தமம் எது மேன்மை என்று சொல்லியிருக்கிறார். சோதரம். ஏன்னா அவருக்கு அதை சொல்வதற்குள்ள அருகதை இருக்கிறது. ஏன்னா அவர்கிட்ட இல்லாத எதுவுமே இல்லை அந்த நாட்களில். அவர் அன்றைக்கெல்லாம் வெள்ளியெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. வெள்ளியெல்லாம் இரும்பை விட மோசமான சூழ்நிலையில தான், அதுக்கு மதிப்பு இல்லை. அப்படியே நான் எதுக்கெடுத்தாலும் பொண்ணு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த நாட்களில் தான். அதுதான் அவர் சொல்றார். அவருடைய வீட்லேயும் சரி, ஆலயத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் எல்லாம் பொண்ணு தான், பாத்திரங்கள் எல்லாம் பொண்ணு யூஸ் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்டவர் சொல்றாரு, பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதி. ஏன்னா ஆண்டவர் இவர் கேட்கும்போது என்ன கேட்டாரு? எனக்கு பொண்ணு கொடு, வெள்ளி கொடு, ஐஸ்வர்யத்தை கொடுன்னு கேட்கல. என்ன கொடுன்னு கேட்டார் தெரியுமா? ஞானத்தை எனக்கு தாரும்னு கேட்டார். அதனாலதான் அவர் சொல்றாரு, ஞானத்தை சம்பாதித்தா எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலா வரும். ஒரு ஞானம் இருக்குமான ஒரு மனுஷனுக்கு அந்த ஞானத்தினாலே எல்லாம் அவனை தேடி வரும். அதனால அவன் சொல்றான், பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பா ஞானம் ஞானம் எங்க கிடைக்கும்? சோதரம். சமயத்துக்கு ஏற்றபடி நாம் மக்களோட பேசுவது, புத்தி சொல்லுவது, நடப்பது, சரியான வழியில நடப்பது எது ஞானம் என்று நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஞானம் என்பது நம்மை ஆத்துமாவை நம்ம காத்து கொள்வதற்கென்று நாம் யூஸ் உபயோகப்படுத்தும் நம்முடைய ஒரு நல்ல புத்தி தான் அந்த ஞானம். சோதரம். நம்ம எல்லாருக்கும் ஞானம் இருக்குது, படிச்சிருக்கிறோம், அது இருக்குது, இருக்குது. ஆனா இந்த ஞானம் என்னது, எது உண்மையான ஞானம் என்று பார்க்கும் பொழுது தன் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லடிக்கு பாதுகாக்கிறது தான் பெரிய இந்த அல்டிமேட் விஸ்டம், ஞானம். சோதரம். எல்லாம் தெரியும் ஒரு மனுஷனுக்கு, எல்லாம் தெரிந்தும் தன் ஆத்மாவை காக்க தெரியவில்லை என்றால் அவனுக்கு ஒன்றும் இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணி வச்சிருந்த தங்கம் எல்லாம் நிறைய சேர்த்து வச்சாங்க சாலமோனுக்கு வாழ்க்கையில் அப்படித்தான் எல்லா ராஜாக்களும் கொண்டு கொடுத்தாங்க, பொன்னையும் கொடுத்து பொன்னையும் கொடுத்து பொன்னையும் கொடுத்தாங்க. ஆனால் அது சொல்ற அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்றான். ஞானம் முக்கியம் என்பதை அவன் சொல்றான்.
அதை சம்பாதிக்காக ஓடு ஓடு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்ல, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுத்துடலாம். இந்த திரவியம் எவ்வளவு காப்பாத்தாது ஒரு மனுஷன். பழமொழி சொல்லுவாங்க, ஈட்டி எட்டுன மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். பணம் சொத்து எல்லாம் பாதாளம் மட்டும் போகும். ஆனா உண்மையிலே அதுக்கு சொன்னது கரெக்டு தான். பணம் அதிகமா இருக்கவங்கெல்லாம் பாதாளத்தான் போகணும், அது பாதாளத்தில் கொண்டு விட்டுரும். அது அதான் உண்மை. அப்போ இந்த பணம், பொன்னை சம்பாதிப்பது, பொன்னை சம்பாதிப்பது எல்லாம் ஒருவேளை கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் அது மேன்மை அல்ல, அது ஞானம் அல்ல. ஆனா எது ஞானம் பாருங்க, அது ஞானம். ஞானம் சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம். ஞானத்தை கொண்டாக்குவது சம்பாதிப்பது உத்தமமானது, நல்லது எது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் நல்லதுதான், ஆனா அதை காட்டில் நல்லது எது? Which is best? பாருங்க, எது நல்லதுன்னு சொல்லும்போது ஞானத்தை சம்பாதிப்பது, ஞானமுள்ளவர்களாய் நடக்கணும். இந்த ஞானத்தை தான் சாலமோன் பெற்றபடினால்தான் அவருடைய கீர்த்தி புகழ்ச்சி உலகமெல்லாம் பரவியது என்று சொல்லி. அதனால சாலமோனை போல ஒரு ஞானவான் இல்லை. காரணம், அவன் ஞானத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். வசனம் சொல்லுது, ஓ அவன் எதையெல்லாம் கேட்காம, வெள்ளியும் பொன்னையும் கேட்காம ஞானத்தை கேட்டபடினாலே நான் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்தேன்னு சொன்னார் ஆண்டவர். அது மாத்திரமல்ல, அவர் சொல்ல சொல்ல வெள்ளியை சம்பாதிக்காது, பொன்னையும் வெள்ளியும் பாருங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அதுதான் சேர்க்கணும் போல தோணுது. ஏன்னா டெய்லி விலை ஏறிட்டே போகுது. என்ன விலை ஏறினாலும் எவ்வளவு இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. இந்த உலகமே கையில இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. அது ஜீவனுக்கு ஈடாக அதை கொடுக்க முடியாது என்று சொல்ல இயேசு சொல்றாரு. ஒரு மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று கேட்கிறார். அப்படியானால் இந்த பொன்னை சம்பாதிப்பதிலும் இந்த வெள்ளியை சம்பாதிப்பதிலும் மேலானது ஞானத்தையும் புத்தியும் சம்பாதிப்பது. புத்தி சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மையான காரியம். ஒரு புத்தியாய் நடப்பது, ஞானமாய் நடப்பது எவ்வளவு மேன்மையான காரியம் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலவெளியில் அருமையானவர்களே, நம்ம எல்லாம் வச்சிருக்கலாம். இந்த ஞானமும் புத்தி நமக்கு இல்லாட்டா எல்லாமே ஜீரோ ஆயிடும். சோதரம் பாருங்க, எத்தனை ஜீரோ பாருங்க. இந்த உலகத்துல எல்லாமே ஜீரோவா தான் இருக்குது. அந்த ஜீரோவுக்கு மதிப்பு இல்லை. ஆனா அதுக்கு எப்ப மதிப்பு வரும் அப்படின்னா, ஜீரோவுக்கு பின்னாடி லெஃப்ட்ல பாருங்க என்ன செய்யணும், ஒரு ஒண்ணு போடணும். அந்த ஒண்ணு போட்டாதான் ஜீரோவுக்கெல்லாம் வேல்யூ. ஒண்ணுமே இல்லை அப்படின்னா என்ன இல்லை, ஜீரோவுக்கு வேல்யூ இல்லை. இன்னைக்கு அதே போல அந்த உலகத்தினுடைய பொன்னை சம்பாதிப்பதும் வெள்ளி சம்பாதி அதே போலதான் எல்லாம் சம்பாதிச்ச ஞானம் இல்லைன்னா அது ஒண்ணுமே கிடையாது என்று சொல்லப்பட்ட நாட்கள் அருமையானவர்களே, நம்ம ஓடி ஓடி உழைத்து கொண்டு இருக்கிறீர்களா? ஓ, இதாய் சம்பாத்தியம் பண்ணணும், இதாய் சேர்க்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீ அப்படி ஒரு நினைச்சாலும் பரவாயில்ல, செய்யுங்க. ஆனா அதே சமயத்துல ஞானம் உள்ளவர்களாகவும், ஞானம் என்பது எதைன்னா நம்மளோட டெஸ்டினியை முடிவு பண்றது, நம்ம எங்க போறோம்னு தெரியும். சோதரன், பாருங்க, மனம் இன்னைக்கு மனுக்குலம் எங்கே போய் கொண்டிருக்கிறது, என்ன நடக்க போறது, இப்பெல்லாம் பாருங்க, எல்லாம் பயந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ யுத்தம் ஆரம்பிக்கும், எப்போ நோய் திடீர்னு வரும், எப்போ அழிவுகள் வரும், எப்போ எர்த்துக்கோய்க்கு வரும், எப்போ மேக வெடிப்பு உண்டாகும், எப்போ பாருங்க, இதைத்தான் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் ஒவ்வொரு காரியமும். அதனால் அப்படின்னாலே நம் என்ன தப்பித்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாருங்க, உலகத்தை உயிரை தப்பிக்க முடியாது, ஆத்மாவை தப்பித்துக் கொள்ள அதுக்கு நமக்கு ஞானம் புத்தி அவசியம். இந்த காலவெளியில் அருமையானவர்களே, உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்க குடும்பங்களை பாதுகாக்க. சோத்திரம். பாதுகாப்பு என்பது இந்த இந்த உலகத்துல நம்முடைய எல்லா சொத்து பொருட்களையும் பாதுகாப்புன்னு சொல்லல, தன் ஆத்துமாவை காத்து கொள்ளுகிறவன் ஞானவான். தன் ஆத்துமாவை வல்லடிக்கு தப்புகிறவன் ஞானவான். அவன் தான் ஞானம், அதான் புத்தி. சோத்திரம். நிறைய படிச்சுட்டேன், ஃபுல்லா படிச்சுட்டு நம்ம ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா லாபம் கிடையாது. சோத்திரம். எனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் அது இயேசு பத்திரன்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். அதனால அவர் சொல்றாரு, அவர் ரட்சகரை தெரியவில்லை என்றால், ரட்சிப்பு தெரியவில்லை, போகிற இடம் நமக்கு என்னன்னு தெரியலன்னா நமக்கு ஞானம் இல்லை என்று அர்த்தம். பாருங்க, எல்லா லக்கு வச்சிருக்காங்க, எல்லாம் கால்குலேஷன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான கால்குலேஷன் நம்முடைய ஆத்மா எங்கே செல்லுகிறதுதான் மிக முக்கியம். அதுக்கு தான் ஞானம் வேணும், புத்தி வேணும். அதனால அது சொல்றாரு, பொன்னை சம்பாதிப்பதில் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம், வெள்ளியை சம்பாதிப்பதில் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம். இந்த காலை வேளையிலே அருமையான என்னுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க, இதை சம்பாதிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர்ட்ட கேளுங்க, கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். எனக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. ஆனா பணம் சம்பாதிக்க சொல்லி மட்டும் சொல்லி கொடுத்தீங்கன்னா ஞானம் கிடையாது. நீங்கள் ஞானத்தை சம்பாதி, எப்படி நடக்கணும், என்ன செய்யணும், நாட்கள் பொல்லாத காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தை இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, வெள்ளியை காட்டிலும் பொன்னை காட்டிலும் ஆண்டவரே ஞானம் உத்தமமானது, புத்தி உத்தமமானது என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசித்தோமே. உம்முடைய ஆண்டவரே சாலமோன் சொன்ன அந்த வார்த்தைகள் ஆண்டவரே சோத்திரம் இன்றைக்கு நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஒன்றும் இல்லாதிருக்க எங்களுக்கு பொண்ணு இருந்தா நல்லா இருப்போமே, வெள்ளி இருந்தா நல்லா இருப்போமே நினைத்து கொண்டிருக்கலாம். இந்த உலகத்துக்கு அது ஓ நல்லா இருந்தாலும் அது அதனால் அதனாலே எந்த காரியம் இல்லை, அதனால ஞானத்தினாலே அது ஞானத்தை உண்டாக்காது, புத்தியை உண்டாக்காது. அது இல்லாவிட்டால் மனுஷன் ஒரு நிம்மதியான ஒரு காரியம், ஒரு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் வசனத்தை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. இந்த வசனம் ஆண்டவர் அநேக உள்ளத்தில் பேசட்டும், அநேக உள்ளங்கள் மாறட்டும். ஞானத்தை புத்தி காட்டு அந்த உலகத்தை ஆண்டவரே பள்ளி பொன்னை காட்டிலும் ஞானம் புத்தி மிக முக்கியம் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனம் கேட்கிற எல்லாரையும் நாங்கள் வளமான வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனை, கண்ணீர், கஷ்டம் எல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே ஞானத்தினால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்து இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த உலகத்தை எதை சம்பாதிச்சாலும் பாருங்க, ஓடி ஓடி உழைத்து எது சம்பாதிச்சாலும் அதை காட்டிலும் மேன்மையானது ஞானமும் புத்தியும். அது உங்க வாழ்க்கையில குடும்பத்தில் இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லாவிட்டால் நீங்க ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.